நான் தமிழ்மாறன் ஈஷாவுடைய காவிரி கூக்குற இயக்கத்தோட கல ஒருங்கிணைப்பாளர் இன்றைக்கி பூமி தினத்தில் உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி இந்த பூமியை காப்பாற்றுறதுக்காக தொடர்ந்து பல பேர் செயல் செஞ்சிட்ருக்காங்க ஈஷா இயக்கம் கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து சுற்றுச்சூழலை இயங்கிக்கிட்டே இருக்குது முதல் முதல்ல அந்த ஈஷாவுடைய வெள்ளியங்கிரி மலையில் மரநடை ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் மரங்கள் நம்ம விநியோகம் பண்ணியிருக்கிறோம் கடந்த ஆண்டு ஒரு கோடியே ஒரு லட்சம் மரங்கள் விநியோகம் பண்ணோம் இது இந்த அளவுக்கு அதாவது ஒரு சின்ன இயக்கமாக ஆரம்பித்தது இன்றைக்கி வந்து இந்த ஒரு கோடி மரங்கள்றது உலக அளவில் வேறு யாரும் செய்யலை ஒரு தனியார் அமைப்பு ஒரு அரசாங்கம் இல்லாமல் ஒரு என்ஜிஓங்கிறது ஒரு கோடி மரங்கள் ஈஷா மட்டும்தான் பண்ணியிருக்கு வேறு யாரும் பண்ணலை நீங்கள் வேணாலும் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் அந்தளவுக்கு உலகளாவிய ஒரு இயக்கமாக அது மாறி இருக்குது உலக அளவில் இவ்வளோ மரங்களை வந்து மக்கள் நடவைக்கிறதுல தொடர்ந்து செயல் செஞ்சுக்கிட்டே இருக்கும் இது எதுக்காகனா இந்த மண்ணையும் மக்களையும் சுற்றுச்சூழலையும் காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நதிகளையும் உயிர்ப்பிக்கணும் நோக்கத்தில் இந்த செயல் செஞ்சிகிட்ருக்கோம் முக்கியமாக காவேரி கூக்குரல் இயக்கம் அப்படிங்கிறது மரம் சார்ந்த விவசாயத்தை முன்னெடுக்கிறோம் ஏன்னா சுற்றுச்சூழலை மேம்படுத்தணும்னா மரம் நடணும் அந்த மரத்தை வந்து விவசாயிகள் மனசு வச்சால் மட்டும்தான் நட முடியும் அதில் அந்த விவசாயிகளோட பொருளாதார முன்னேற்றம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம உலகத்துக்கே தீர்வாக கொடுத்துருக்கோம் இது அம் ஐநா அமைப்பும் இது அங்கீகரிச்சிருக்குது ஐநாவோட ஐந்து அமைப்புகள் வந்து நம்ம காவிரி குக்கரில் இயக்கத்தை அங்கீகரிச்சிருக்குது சுற்றுச்சூழலுக்கான தீர்வாக வந்து காவிரி குக்குரலையும் வச்சுருக்குது ஐநா அமைப்பு ஏன்னா வெப்பமண்டல நாடுகளில் இந்த மாதிரி சுற்றுச்சூழலை மேம்படுத்தணும்னா விவசாயிகள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மரம் சார்ந்த விவசாயத்தை ப்ரொமோட் பண்ணால் மட்டும்தான் நடக்குங்கிறத நம்ம காவிரி குக்கரல் இயக்கம் ப்ரூவ் பண்ணியிருக்குது ஏன்னா நம்ம வந்து ஒரு கோடி மரங்களும் சாதாரண விஷயம் கிடையாது ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு குறுகிய ஏரியாவில் தமிழ்நாட்டில் மட்டுமே நம்ம ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் மரங்கள் நம்ம விநியோகம் பண்ண முடியுதுன்னா இது மிகப்பெரிய வெற்றி ஏன்னா விவசாயிகள் வந்து மரம்னால் நிழல் வரும் விளைச்சல் பாதிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்த இடத்துல அவங்களுடைய மனநிலையை மாற்றி மரம் சார்ந்த விவசாயம் மட்டும்தான் மண்ணையும் மாற்றும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்தும் இல்லாமல் சுற்றுச்சூழலையும் மேம்படுத்தும் ஆறுகளையும் உயிர்ப்பிக்குங்கிற விழிப்புணர்வை தொடர்ந்து சத்குரு ஏற்படுத்திகிட்டே இருக்காங்க அவங்க மண் காப்போன்னு ஒரு இயக்கம் ஆரம்பித்தாங்க உலக அளவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு கோடி மக்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி இயக்கம் உலகத்தில் இதுவரை நடக்கவே இல்லை இந்த சேவசாயில் பார்த்திங்கன்னா நானூறு கோடி பேர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க உலக அளவில் அந்த அளவுக்கு வந்து இது ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது கிட்டத்தட்ட ஒரு எண்பது நாடுகள் எண்பத்தி ஒரு நாடுகள் கரெக்டாக வந்து சேவ் சார் அதாவது ச அந்த இயக்கத்தோட எம்ஓவி பண்ணியிருக்கிறாங்க அப்போ மண்ணை காக்கிறது தான் இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு விஷயம் இந்த பூமியை இப்போ காப்பாற்றலைன்னா ஐபிசிசி என்ன சொல்கிறாங்கன்னா இன்னும் பத்து வருஷத்தில் நீங்கள் செயல் செய்யலைன்னா அப்புறம் எப்போதுமே செய்ய முடியாதுங்கிறாங்க அதாவது யூஎன்னோட ஒரு விஞ்ஞானிகள் அமை ஒரு குழு ஐபிசிசிங்கிறது அவங்க சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே பத்து சதவீத உணவு பற்றாக்குறை வரும் அதனால் மிகப்பெரிய உள்நாட்டு கலவரங்கள் வரும் இதெல்லாம் மாற்றணுன்னா கண்டிப்பாக மரம் சார்ந்த விவசாயம் தேவை அப்போ மரம் சார்ந்த விவசாயத்தின் மூலிமா தான் அந்த கார்பன் வந்து எந்த அளவுக்கு சுற்றுச்சூழல் இருக்குதோ அதை வந்து சீக்கோஸ்டேஷன் பண்ண முடியும் அதுக்கு வந்து மரம் ரொம்ப ரொம்ப அவசியம் அதை விவசாய நிலத்தில் மட்டும்தான் நட முடியும் ஏன்னா பெரும்பான்மையான பகுதி வந்து விவசாய நிலமாக தான் இருக்குது நீங்கள் வேணால் நிறைய நகரமயமாக்கணும்னு சொல்லிடலாம் நகரங்கிறது ஒரு ஆறு சதவீதம் தான் அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் விவசாய நிலமாக தான் இருக்குது அவங்க மனசு வச்சால் மட்டும்தான் இந்த சுற்றுச்சூழலை மேம்படுத்தியும் அதுக்காக விவசாயிகளுக்கு தொடர்ந்து நம்ம செயல் செஞ்சிட்ருக்கோம் மூணு ரூபாங்கிற குறைந்த விலையில் தரமாக மரக்கன்று உற்பத்தி பண்ணி தமிழகம் முழுக்க அவங்களுக்கு வழங்கிகிட்டு இருக்கோம் அது மட்டும் இல்லை அந்த மரக்கண்ணை எப்படி நடணும் எப்படி பாதுகாக்கணும் அதில் என்ன ஊடு ஏற்படணும் அந்த மரக்கன்று வளர்ந்து வரையிலும் அதில் என்ன இன்ட்ராகிராஃப் பண்ணலாம் இப்படியெல்லாம் நம்ம தொடர்ந்து ட்ரைனிங் நடத்துறதுனால இந்த மக்கள்கிட்ட அவேர்னஸ் வந்து தொடர்ந்து செயல் செஞ்சிட்ருக்காங்க இந்த வருஷம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சிக்கு நம்ம ஒரு கோடியே இருபத்தோரு லட்சம் இலக்காக வச்சுருக்கோம் அந்த இலக்கியம் கண்டிப்பாக எளிமையாக அடைஞ்சிட முடியும்னு நம்பிக்கை இருக்குது தினந்தமும் நம்ம ஈஷா காவிரி குழு பணியாளர்கள் குறைந்தபட்சம் முன்னூறு விவசாயிகளை சந்தித்து இந்த மரம் சார்ந்த விவசாயத்தோட முக்கியத்துவத்தை அவங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க இதனால இந்த திட்டம் வந்து மிகப்பெரிய வெற்றியாக போயிட்டு இருக்கு நன்றி